அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். அள்ள அள்ள குறையாமல் புண்ணிய செல்வத்தை அள்ளித்தரும் சிறப்புமிக்க திருநாள் என்று அட்சய திருதியை நம்பப்படுகிறது. அட்சயம் என்பது தேயாது, குறையாது, வளர்தல் என்று பொருள். எல்லா நலன்களையும் குறைவில்லாது அள்ளி கொடுக்கும் இந்த திருதியை நாளன்று தானங்கள் செய்து புண்ணியத்தை பெறுவது மிகவும் சிறப்பு. இத்தகைய சிறப்புமிக்க நாளில் அன்னதானம் கொடுப்பது புண்ணியத்தை தேடித்தரும். நேற்று அட்சய திருதியை முன்னிட்டு வழக்கத்தை விட நகைக்கடைகள் அனைத்தும் காலை 6 மணிக்கே திறக்கப்பட்டது. நேற்று ஒரு நாள் மட்டும் இரவு முழுவதும் நகைக்கடைகள் திறந்திருந்தன. நேற்றைய நாளில் நகைக்கடைகளில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. அட்சய திருதியை நாளில் மட்டும் 25,000 கிலோ மதிப்புள்ள தங்க நகைகள் விற்கப்பட்டன. அதன் மதிப்பு 16,750 கோடியாகும். கடந்த ஆண்டு 20,000 கிலோ தங்கம் விற்பனை ஆகியிருந்தது. இன்றைக்கும் நாளைக்கும் இன்னும் அதிக அளவில் தங்கம் விற்பனையாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. Subscribe and like the videos. Thank you.